இங்கே திருக்குர்ஆன் விரிவுரை நிகழ்த்தினார்கள். சூரத் நிசாவுடைய வசனம், அதில் எவ்வளவு வலியுறுத்தி அல்லாஹு தாலா அண்டை வீட்டாரை எப்படி பிரிக்கிறான் என்று பாருங்கள். ஆரம்பத்தில் அல்லாஹு தாலா யாரோடு எதை இணைக்கிறான்? அல்லாஹுவே வணங்குங்கள், அவனுக்கு இணை வைக்காதீர்கள் என்று சொல்கிறான். அடுத்து தொடர்ந்து தன்னுடைய பண்புகளை குறித்தும் தனக்கு அடியார்கள் செய்ய வேண்டிய கடமைகளை குறித்தும் அல்லவா அல்லாஹு தாலா பேசியிருக்க வேண்டும். ஆனால் அப்படி பேசவில்லை. அடுத்தது அல்லாஹு ஜல்லஷானு தாலா நல்ல முறையில் நடக்க வேண்டிய பண்புகளை குறித்தும் யாரோடு நீங்கள் நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்பதை குறித்தும் உடனடியாக அல்லாஹு தாலா ஒரு பட்டியலே தருகிறான். அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனுக்கு இணை வைக்காதீர்கள். இரண்டாவதாக அல்லாஹ் சொல்கிறான், உன் பெற்றோரோடு நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அதே வசனத்துடைய தொடரில் தான் உறவினராக இருக்கக்கூடிய அண்டை வீட்டாரோடு நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னால் இங்கே யாரையும் யாரையும் சம அந்தஸ்தில் வைக்கிறான். சொல்லுங்க, பெற்றோரையும் அண்டை வீட்டாரையும். நீங்க பெற்றோருக்கு செய்ய வேண்டிய முறை, பணிவிடைகள், உரிமைகள், கடமைகள் எவ்வளவு உயர்வானது. அடுத்த வசனத்தில் அல்லாஹு தாலா வல் ஜாரிதில் குர்பா, அண்டை வீட்டாராக உறவினராக இருக்கக்கூடிய அண்டை வீட்டார் என்று சொன்னால் பெற்றோருக்கு எப்படி நோவினை கொடுப்பது தவறோ அப்படி அந்த அண்டை வீட்டாருக்கும் நோவினை கொடுப்பது தவறு. பெற்றோருடைய பெற்றோரோடு நீங்கள் எவ்வளவு தூரம் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டுமோ அது உங்கள் மீது கடமையோ, அதே போன்று தான் அண்டை வீட்டாரோடும் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும், அது உங்கள் மீது கடமை என்ற கருத்தை அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே அந்த அண்டை வீட்டாரை குறித்து கூட அல்லாஹு தாலா மூன்று விதமாக பிரிக்கிறான். ஒன்று, உங்களுடைய உறவினரான அண்டை வீட்டார், யாரென்றே தெரியாத அண்டை வீட்டார். மூன்றாவது வஸ்ஸாஹிபுல் ஜும்ப் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். பக்கத்து நண்பர் என்று சொன்னால் அதற்கு நிறைய விரிவுரைகள் இருக்கிறது. காட்டினார்கள். பயணத்தில் உங்களோடு இருப்பவர்கள், இன்ன பிற நேரங்களில் உங்களோடு இருக்கிறவர்கள், இந்த நிகழ்வில் உங்களோடு இருப்பவரும் அண்டை வீட்டார் தான்.